அனைவருக்கும் வணக்கம். இவ எவ்வளோ செருப்படி வந்தாலும் திருந்த மாட்டேன் மாமான்ற மாதிரி இந்த தவெக தற்குறி கழுதையும் சரி தலைமையும் சரி திருந்தவே திருந்தாது.
ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மளை பாக்குறாங்களே கிரியாளா, உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
தமிழ்நாட்டிலதே மாநாடு நடத்துகிறேன், கூட்டம் நடத்துகிறேன், சாலை பயணம் நடத்துகிறேன்னு சொல்லி எப்படி ஒரு மாநாட்டுக்கு எப்படி ஒருத்தர் ரெண்டு பேராச்சும் கொன்றுவாங்க. அதையும் மீறி நம்ம கேள்வி எழுப்பினாலும் அதை நடக்கிறது சகசம்தான், உங்களால் வர சொன்னது அப்படி இப்படின்னு கதை கட்டுவாங்க. எந்த ஒரு பாதுகாப்பும் கொடுக்கறது கிடையாது, தண்ணி வசதியும் கிடையாது, பாத்ரூம் வசதி இருக்காது, எந்த ஒரு வசதியும் இருக்காது. அதையும் மீறி சாலை பயணம் நிறைய நடத்திட்டு இருந்தாங்க. அதுலேயும் இந்த கரூர் சம்பவம் தான் எங்களுக்கு சரியான செருப்படி இருந்துச்சு. அப்புறமும் இவங்க திருந்தவே கிடையாது. அந்த சாலை பயணத்தில் எந்த ஒரு பாதுகாப்பும் கிடையாது, பெண்கள் அதிகமாக வந்திருந்தாங்க, அதுலேயும் பாத்ரூம் வசதி கிடையாது, எந்த ஒரு அடிப்படை வசதி இல்லாமல் ஆளை கூட்டுக்கு வந்து இந்த கல்லூரி பசங்களுக்கெல்லாம் 100, 200, 300 கூட்டுக்கு வந்து சனிக்கிழமை லீவுலேருந்து எல்லோரும் வருவாங்கன்னு ஒரு கதையை கட்டி இந்த மாதிரி நடத்தி 41 உயிர் கொண்ட பிறகும் இன்னும் அவங்க திருந்தவே கிடையாது.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறியா நீ? லீவா இருக்கணும் இன்னைக்கு எனக்கு.
லீவை போடு, போடு லீவை.
லீவ் போட முடியாதுயா.
தவெக தலைமை பாண்டிச்சேரியில் போய் நாங்கள் சாலை பயணம் பண்ணுறோன்னு சொல்லி அந்த பயம் இல்லாமல் அந்த குற்றம் இல்லாமல் கேள்வி எழுப்புறதுக்கு இந்த திமுக அரசு ஒரு காரணம். இவங்க இந்த கரூரில் பண்ண அந்த துயர சம்பவத்துக்கு, இந்த கொடூரத்துக்கு மதுரை உச்சநீதிமன்றமே கேள்வி எழுப்பியிருந்தாங்க. தமிழ்நாடு அரசு அந்த வாகனத்தை பறிமுதல் பண்ணுங்க, தலைமை கிட்ட கேள்வி கேளுங்க, அந்த வாகனத்தில் இருக்கிற அந்த கேமராவை எடுத்து அதை ஆராய்ச்சி பண்ணுங்க அப்படின்ட்டு பல இது முன்னெடுத்து வச்சாலும் இந்த தமிழ்நாடு அரசு என்னாண்டே கேட்க கிடையாது, அது கண்டுக்கிறமே கிடையாது. மறைமுகமாக விஜய் அவர்களுக்கு ஆதரவு கொடுத்தனாலதான் அவங்களுக்கு பயம்ண்டே என்னாண்டு தெரியல.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
தமிழ்நாட்டில் எப்படி அனுமதி கொடுக்க மாட்டாங்கன்னு கண்டுக்கிட்டாங்க. அப்படியே அனுமதி கொடுத்தாலும் திமுக அரசும் சரி, தவெக தற்கொலை தலைவரும் சரி, எவ்வளோ எதிர்ப்பு வரும்ன்ட்டு எல்லாத்துக்கும் தெரியும். தேர்தல் கிட்ட வர வாசி இந்த திமுக அரசு அனுமதி கொடுக்காது, அனுமதி கொடுத்தா செருப்படி வருவாங்கன்ட்டு தெரியும். அதெல்லாம் தெரிஞ்சு நம்மளுக்கு பாச்சா பழிக்காதுன்ட்டு இங்கே ஆட்டம் போடாமல் போய் வெளி மாநிலத்தில் போய் பாண்டிச்சேரியில் போய் ஆட்டம் போடுவோன்ட்டு அங்கேயும் போட்டிருக்காங்க. அங்கே சரியான முதலமைச்சர் இருந்திருக்காங்க. செருப்பாலே அடித்து எங்கள் ஏரியா பக்கம் வந்துடாண்டா அடித்து பற்றி விட்ருக்காங்க. அவங்களுக்கு தெரியாமல் வந்திருக்கோம். இவங்க இத்தனை பேரை கொண்டவங்க செஞ்சவங்க, எந்த ஒரு பாதுகாப்பும் கிடையாது, முன்னேற்பும் கிடையாது. இங்கே வந்து பாண்டிச்சேரியில வந்து இங்கே உள்ள மக்களையும் கொண்டு அவங்க முறையாக ஆட்சி நடந்துக்கு இருப்பாங்க. அவங்க ஆட்சி இங்கே எடுக்கிறதுக்கான வேலையை பார்க்குறது பார்த்துருக்காங்க. அதனால தான் எங்கள் ஏரியா பக்கமே வந்துடான்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே இவங்க போனாலும் அங்கே உள்ள ஆட்களை வச்சு இவங்க சாலை பண்ணுவாங்களா, பண்ண மாட்டாங்க. இங்கேருந்து ஒரு கூட்டம் கூட்டமாக லாரியில் பஸ்ஸில் அள்ளி போவாங்க. இந்த கல்லூரி பசங்களுக்கு எல்லாத்துக்கும் 100, 200, 300 ஆளுக்கு தகுந்து கொடுத்து ஃபுல்லாக மதுவை ஊற்றி அங்கேயே ஒரு மது பாண்டிச்சேரிண்டா மதுவுக்கு பேர் பற்றது, விலையும் கம்மி. இங்கே விற்கிற இங்கே இம்புட்டு விலை விற்கிறப்ப புல்லு மது போதிலே இங்கே ஆட்டம் போட்டு திரிஞ்சு இத்தனை பேர் உயிரே வந்திருக்காங்க. அங்கே கேட்கவா வேணும்? தமிழ்நாட்டுக்குள்ளே நடக்கிறது அந்த மாநாட்டிலே சாலை பயணத்தில் ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்து பட்டினியாக கடந்து சோறு சாப்பிடாம, ஒரு உணவு வசதி இல்லாமல், தண்ணி வசதி இல்லாமல், பாத்ரூம் வசதி இல்லாமல் கிடையா கடந்து மதுவை குடிச்சு அழிஞ்சு செத்தாங்க. பாண்டிச்சேரிண்ட கேட்கவா வேணும்? போய் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே டேரா போட்டுருவாங்க. என்னாண்டா நாங்கள் சுற்றுலா வந்தோம்னு பேரை சொல்லிட்டு ஓசியில் கிடைக்கிற குறைச்ச விலையில கிடைக்கிற அந்த மதுவை குடிச்சு ஃபுல்லாக ஆட்டம் போட்டு தயாராக இருப்பாங்க. அங்கே இருக்கிற மக்களையும் அங்கே இருக்கிற கொல்றதுக்கு, அங்கே போய் நாசம் பண்ணுறதுக்கு, அவங்க ஆட்சி இங்கே எடுக்கிறதுக்கு அதுக்கான வேலையை போய் பார்த்துருவாங்க. செருப்படி கொடுத்து எங்கள் ஏரியா பக்கம்லாம் வந்துடாத தம்பி அப்படின்ட்டு விரட்டிருக்காங்க. இதுலேயே தெரியும் இவங்க எந்த அளவுக்கு ஒரு மோசமான அரசியல் பண்ணுறாங்கன்ட்டு. இவங்க பேசுகிற பேச்சுக்கு இது சாலை பயணம் ஒரு கேடு. எப்பயும் கணக்காக நீங்கள் 5 நிமிஷம் 10 நிமிஷம் பேசுவீங்க, அதுக்கு இவ்வளோ ஒரு கேடு வர. ஒரு அரை மணி நேரம் பேசுகிறதா இருந்தால் சினிமா டைலாக் மாதிரி ஒரு 50 டேக் எடுத்து பேசுவாங்க. அப்படியே மேடையில் வந்து இந்த 4க்கு 4 ரூம் செவத்துக்கு முள்ள பேசணும்னாலும் அவங்களே மறந்துடுவாங்க. அவங்க தரப்புலேருந்தே சொல்கிறாங்க, என்ன நான் மறந்துட்டாங்களான்னு கேள்வி கேட்குற அளவுக்கு மறந்துட்டு அந்த மாதிரி பேப்பரை பார்த்து படிக்கிற ஒரு தற்கொலைக்கிறத அங்கேயும் போய் சாலை பயணம் பண்ணுறதா, அதுக்கு நீங்கள் இங்கேயே பண்ண வேண்டியது, அங்கேயும் முறையாக நாங்கள் ஒரு இடத்துல பண்ணிக்கிறோம், எங்களுக்கு ஒரு ரூம் கொடுங்க, அந்த மாதிரி ஏதோ ஒரு அனுமதி கேட்டாலும் அது கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்க சாலை பயணத்தை தான் பேசுவாங்களாம் கூட்டத்தை காமிக்கிறதுக்கு. என்னென்ன ஒரு திமிரு பிடிச்சி அலையிறாங்க இவர். இன்னும் அந்த பயம் இல்லை, பாதுகாப்பு கொடுக்க முடியுமா அப்படின்ட்டு ஒரு எண்ணம் கிடையாது. அவங்களாம் கொடுக்கவும் முடியாது. எந்த அளவுக்கு ஒரு பணத்திமிரும் சரி, அந்த பதவி ஆசையும் சரி, இந்த நடிகர் பவரும் சரி, ரசிகர்களை வச்சு நம்ம எது வேணாலும் பண்ணிக்கலான்ட்டு அதே திமிரோட இன்னும் குறையாமல் இருக்காங்க. குற்ற உணர்வு இல்லாமல் நம்ம தான் காலுக்கு விழுந்துட்டோம்ல, நம்ம கேள்வி கேட்க யாருமே இல்லைன்னு சொல்லி இந்த பாண்டிச்சேரியில் போய் கேட்டிருக்காங்க. அங்கே நல்ல முதலமைச்சராக இருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி எல்லா இடத்துலையும் இருக்க மாட்டாங்களே, செருப்படுத்தி அடித்து அனுப்பிவிட்ருக்காங்க. இதுலேருந்தே தெரிஞ்சுக்கணும், தப்பு செஞ்சால் அதை உணர்ந்து திருத்திக்க பார்க்கணும். திருத்தாமல் காசாலையும் பணத்தாலையும் பதவியாலும் நம்ம எதுவும் செய்யலாண்டா இப்படித்தான். ஒரு இடத்துல நீங்கள் ஆதரவு தேடினீங்க, இன்னொரு இடத்துல செருப்படி தான் வாங்குவீங்க.